யாழ் மாவட்டத்தை பிரதிநிதிப்படுத்திக் கொண்டிருக்கும் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ஐயா அவர்களால் அந்த 175 பேருக்கு நியமனம் வழங்க சொல்லி கூறியிருந்தார். அது உண்மையாக அவர்களுக்கு வழங்கத்தான் வேண்டும், நான் இல்லை என்று சொல்லவில்லை. அதேபோல் 389 பேருக்கு நியமனம் வழங்கப்பட்டிருக்கின்றது. அவர்களுக்கும் அந்த நியமனம் வழங்க வேண்டும் என்பதை இந்த இடத்திலே மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களுக்கும், கௌரவ சுகாதார அமைச்சர் அவர்களுக்கும், கௌரவ கடத்தொழில் அமைச்சர் அவர்களுக்கும் மற்றும் வடமாகாண ஆளுநர் அவர்களுக்கும், வடமாகாணத்திலே பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கும் அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இந்த விஷயத்திலே கவனம் செலுத்துமாறு அன்பாக வேண்டி நிற்கின்றோம். ஏனெனில் 2018ஆம் ஆண்டிலே இருந்து எமது வடமாகாணத்திலே சிற்றூழியர்கள் பற்றாக்குறை காணப்படுகின்றது. எல்லா வைத்தியசாலையும் புதிய யூனிட்டுகளை அங்கு நிறுவியிருக்கின்றார்கள். ஆனால் ஆளணி இல்லாமல் இருக்கின்றது. இருக்கின்ற ஆளணிகளும் ஓய்விலே செல்வதாக மிகவும் கஷ்ட நிலை ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களே, இந்த இவற்றை கருத்தில் கொண்டு இந்த வடமாகாணத்திலே வழங்கப்பட்ட நியமனத்தை வழங்கி மற்ற தொண்டராயிருக்கும் அவர்களுக்கு நியமனத்தை வழங்கி எமது சுகாதாரத்துறையை மேம்படுத்துமாறு அன்பாக வேண்டி நிற்கின்றோம்.
இப்ப நீங்க இது சம்பந்தமா யார் யார்கிட்ட முறைப்பாடு செய்திருக்கிறீங்க?
இது சம்பந்தமாக நாங்கள் 2018ஆம் ஆண்டு ஜனாதிபதி அவர்களுக்கு எழுத்து மூலம் அறிவித்திருக்கின்றோம். சுகாதார அமைச்சருக்கு எழுத்து மூலம் அறிவித்திருக்கின்றோம். ஆளுநர் அவர்களுக்கும் எழுத்து மூலம் தொண்டர்களுக்கு நியமனம் வழங்க சொல்லி கோரியிருந்தோம்.
இப்போ புதிய அரசியல் மாற்றம், ஜனாதிபதியின் மாற்றத்துக்கு பிறகு இதை பற்றி தெரியப்படுத்திருக்கீங்களோ?
புதிய ஜனாதிபதி வந்து எங்களுக்கு இன்னும் தெரியப்படுத்தவில்லை. ஏனெனில் இப்ப தற்பொழுதுதான் பாராளுமன்றத்திலே 175 தொண்டர்களுக்கு நியமனம் வழங்குவது சம்பந்தமாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்றத்திலே கதைத்ததுக்கு இணங்க நான் இந்த விஷயத்தையும் இதை குறிப்பிட விரும்புகின்றேன்.
வடக்கில் மொத்தமாக எத்தனை தொண்டர்கள்? குறிப்பாக யாழ் போதனா வைத்தியசாலையில் 175 பேரும் மத்திய அரசு சார்ந்தது.
வடமாகாணத்திலே
வடமாகாண சபைக்கு உட்பட்ட எவ்வளவு பேர் இருக்கிறார்கள்?
வடமாகாண சார்ந்த வைத்தியசாலைகளுக்கு 800 தொண்டர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் 389 பேருக்கு தான் அந்த நியமனம் வழங்கப்பட்டது, ரத்து செய்யப்பட்டிருக்கின்றது.
வழங்கப்பட்டு ரத்து செய்யப்பட்டது,
அவர்களுக்கான நியமன கடிதமும் அவர்கள் கையிலும் இருக்கின்றது. நீதி கோரி அவர்கள் நீதிமன்றம் நாடியிருக்கிறார்கள்.
இல்ல, அப்ப இப்ப எங்களோட பாராளுமன்ற உறுப்பினரான கௌரவ ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு, எம்பி அவர்களுக்கு 170 கடிதங்கள்லாம் போனது. அப்ப மிச்ச கடிதம் அவ்வளவும் 225 கடிதமும் அப்ப இங்க ஏன் அப்ப நீங்க அனுப்பவில்லை அவர்களுக்கு?
அது என்ன சம்பந்தம் என்றால் அந்த 389 நியமனம் வழங்கப்பட்டு நீதிமன்றத்திலே வழக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இவர்கள் தொண்டர்களாக அங்கே இருப்பதற்கு காரணத்தால் அந்த தொண்டர்கள் மட்டும் எங்களுக்கு நியமனம் தர சொல்லி கோரியிருந்தார்கள். இவர்களுக்கு நியமனம் வழங்கி நீதிமன்றத்தை நாடி இருப்பதால் நீதிமன்றத்தின் விடையை பார்த்து கொண்டும் இருக்கின்றார்கள் என்பதால் தான் அவர்கள் வரவில்லை.
இப்போ என்னத்துக்காண்டி அப்ப நீங்க இப்ப இந்த ப்ரெஸ் மீட் வைக்கிறீங்க?
அது என்ன பிரச்சனைனா, எல்லா வைத்தியசாலையிலையும் ஆளணி பற்றாக்குறை காணப்படுகின்றது. மற்றது எலிக்காய்ச்சல் என்ற ஒரு காய்ச்சல் இந்த வடமாநிலத்திலே பரவி கொண்டு வருகிறது. ஆளணி சரியான பற்றாக்குறையாக இருக்கின்றது. எங்களுக்கு ஆளணி இருந்தால் தான் எங்களால் கடமை ஆற்ற முடியும்.
இந்த வரணி ஆதார வைத்தியசாலையில் நீங்கள் வேலை செய்கிறீர்கள்.
பரணி பிரதேச
வரணி பிரதேச வைத்தியசாலையில் அந்த ஆளணியை பற்றி சொல்லுங்கள்.
பிரதேச வைத்தியசாலை.
உங்களுக்கு என்ன ஆளணி பற்றாக்குறைன்னா எந்த விதத்தை எப்படியா?
என்ன விதமான ஆளணி பற்றாக்குறைன்னு சொன்னால், மேற்பார்வையாளர், அதாவது ஓவர்சியர்னு சொல்றது, ஓவர்சியர் நியமனம் வடமாநிலத்திலே பரிசாரர் தான் அதை கடமையாற்றி கொண்டிருக்கிறார். கூடுதலான ஓவர்சியர்கள் ஓய்விலே சென்று விட்டார்கள். மற்றது சமையலாளர்கள் வைத்தியசாலையும் இல்லை, குறைந்த அளவிலே காணப்படுகின்றது. மற்றது டெலிஃபோன் ஆபரேட்டர்கள், மற்ற சுகாதார பணி உதவியாளர்கள், மற்ற பரிசாரருக்கான பயிற்சிகள் கொடுக்க வேண்டிய தேவை இருக்குது. இப்படி கணக்க நியமனங்கள் இருக்கின்றது. அந்த நியமனத்துக்கு இந்த சுகாதார தொண்டர்களிலிருந்து அந்த நியமனம் கொடுத்தா தான் அந்த அவர்களை அந்த நியமனத்துக்கு உள்வாங்க முடியும்.
அப்ப இது சம்பந்தமாக நீங்க யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலை பெரிய அதிகாரியாக இருக்கிற சத்தியமூர்த்தி சார் அவருக்கு நீங்க அறியப்படுத்துனீங்களோ?
நாங்கள் அவருக்கு அறியப்படுத்தவில்லை. ஏனென்று சொன்னால், எங்களுக்கு வடக்கு மாகாணத்தை நாங்கள் பிரதிநிதித்துவப்படுத்துகின்றவர் எங்களுக்கு சுகாதார அமைச்சின் கீழ் இருக்கின்ற காரணத்தால் நாங்கள் மாகாண பணிப்பாளர் ஊடாகத்தான் நாங்கள் செல்ல முடியும். அப்போ அவர்களுக்கு இது விஷயமாக நாங்கள் ஏற்கனவே ஆளணி இல்லை இல்லை என்று அறிவித்திருக்கின்றோம். அவர்களும் ஆளுநர் மட்டத்திலே ஆளணி காணாது காணாது என்று பல முறை முறையிட்டிருக்கின்றார்கள்.
நீங்க இது சம்பந்தமா வைத்தியரங்கட ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு அறியப்படுத்துனீங்களோ?
அவருடன் இன்னும் கதைப்பதற்கு எங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை. ஆனால் இப்ப பாராளுமன்றத்திலே கதைத்த காரணத்தால் தான் அதை வச்சுத்தான் நான் இந்த கருத்தை கூறுகின்றேன்.
நீங்கள் முற்றுமுழுதாக இந்த பிரஸ் மீட்டிங்கு காரணம் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு இது தெரியப்படுத்தணுன்றதுக்காகத்தான்.
அவருக்கும் தெரியப்படுத்தி எங்களை அந்த சுகாதார அமைச்சருக்கு கூடாக இந்த நியமனத்தையும் பெற்றுத்தர வேண்டியதாக இருக்கின்றது.
அப்ப இது சம்பந்தமா அன்றைக்கு கச்சேரி அடியில வந்து ஒரு இது நடந்தது, போராட்டம் நடந்தது, கவனஈர்ப்பு போராட்டம் மாதிரி. அந்த அதுல நீங்க கலந்து கொண்டீங்களா?
அதிலே நாங்கள் கலந்து கொள்ளவில்லை. ஏனென்றால் எங்களுக்கு அதற்கு பிறகு அந்த பாராளுமன்றத்துக்கு இல்லை 175 பேருக்கு நியமனம் கொடுக்கும்படி அந்த பாராளுமன்றத்திலே கூறிய கருத்துக்கு பிறகுதான் எனக்கு பல தொண்டர்கள் எனக்கு கூறியிருந்தார்கள், நாங்களும் 389 பேருக்குள்ள இருக்கின்றோம், ஆனால் எங்களை பற்றியும் கதைக்க வேணும், அது எங்களை பற்றி எங்களுக்கும் அந்த நியமனத்தை பெற்றுத் தருவதற்கு ஆவண செய்யுங்கள்.
அப்ப அவர் சொல்லியிருக்க தங்களுக்கு லெட்டரை நீங்க அனுப்ப சொல்லி அப்ப நீங்க அனுப்பிட்டீங்களா?
அவருக்கு நாங்கள் இன்னும் அனுப்பவில்லை. இனிமேல் தான் என் சுகாதார அமைச்சருக்கு அந்த நியமன லிஸ்ட்டை அனுப்பி ஏற்கனவே முதல்ல அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றது. இனிமேலும் தேவை என்றால் அந்த லிஸ்ட்டை அனுப்பி வைக்க முடியும்.
இல்லை, இப்ப டாக்டர் சொல்லியிருக்கிறார், டாக்டர் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கூறியிருக்கிறார், உங்களுடைய இந்த எல்லா லெட்டர்களையும் தனக்கு பாராளுமன்றத்துக்கு அனுப்ப சொல்லி. அது சம்பந்தமான ஏதாவது முடிவு எடுத்திருக்கிறீர்களா நீங்கள்?
இன்னும் எடுக்கவில்லை. இனிமேல் தான் இப்போ இந்த ப்ரெஸ் மீட்டிங்கு பிறகு நாங்கள் அந்த தொகுத்து ஆளணியின் நியமன கடிதங்கள் அனைத்தையும் அனுப்பி வைப்போம்.
இது சம்பந்தமாக கடத்தொழில் அமைச்சுக்கும் நீங்கள்
தெரியப்படுத்துறீங்களா?
தெரியப்படுத்துறீங்களா?
இன்னும் தெரியப்படுத்தவில்லை. அவருக்கு தொடர்பு கொள்வதற்காக இருக்கின்றோம். இன்னும் தொடர்பை ஏற்படுத்தவில்லை. வெகு விரைவில் அவருடன் நேரடியாக நின்று கதைத்து நாங்கள்
யாழ் மாவட்ட மற்ற சக பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் தெரியப்படுத்துறீங்களா?
அவர்களுக்கும் இப்ப அவர்கள் இப்ப வந்து புதுசா வந்திருக்கின்றார்கள். ஆனால் மீடியா மூலம் நாங்கள் தெரிவித்திருக்கின்றோம். இப்போ இனிமேல் அவர்களும் நேரடியாக தெரிவிப்பதற்கு தயாராக இருக்கும்.
நன்றி அண்ணா.